அதே போல் வந்து கம்பெனியில் கொஞ்சம் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், சூப்பர் ஸ்டாக்கிஸ்ட்டுக்கும் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், கொஞ்சம் ஃபில்டர் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம டிஸ்ட்ரிபியூட்டரே ஓரளவுக்கு சூப்பர் ஸ்டாக்கிஸ்ட் வந்தால் நல்லா இருக்கும். ஏன்னா அவங்க ட்ராவல் பண்ணி வந்துருக்காங்களா, அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். சூப்பர் ஸ்டாக்கிஸ்ட் ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை. ஒரு 2 டிஸ்ட்ரிக் 3 டிஸ்ட்ரிக் சேர்த்தாப்போல நடுவில் ஒரு பாயிண்ட்ல அவங்க ஸ்டாக் வச்சிருப்பாங்க. ஒன்ஸ் ஏதாவது டிஸ்ட்ரிக்ட்ல ஸ்டாக் கேட்கும்போது அவங்க மூலியமா கொடுத்துருவோம். நம்ம இங்கேருந்து எல்லாமே நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கும் மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்குமே நமக்கு கரெக்டாக இருக்கு டைம். அதனால தான் நம்ம டிஸ்ட்ரிபியூஷன் எல்லாமே நம்ம கொடுத்துட்றோம். அதனால பெரிய லாஸ் ஒன்றும் இல்லை கம்பெனிக்கு. நம்ம ஆல்மோஸ்ட் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க, 50% கொடுக்குறோம்னா 100 ருபீஸ் ஓகேங்களா. அதில் 50 ருபீஸ் அந்த சைடில் கொடுத்துட்றோம் டிஸ்ட்ரிபியூட்டருக்கு ஓகேங்களா. மிச்சம் 50 ருபீஸில் நமக்கு வந்து பேசிக்காக நீங்கள் எடுத்தீங்கன்னா பாட்டில் வாங்கும்போது ஒரு டிரான்ஸ்போர்ட் வரும் ஓகேங்களா. ஸ்டிக்கர் வாங்கும்போது ஒரு டிரான்ஸ்போர்ட் வரும், கேப் வாங்கும்போது டிரான்ஸ்போர்ட் வரும். அது இல்லாமல் உள்ள லிக்விட் செய்யறதுக்கு ஆல்மோஸ்ட் மினிமமாக 45 டேஸ் ஆகும் நம்ம லிக்விட் எஸ்எஸ்ஆர் ஓகேங்களா. மஸ்து செய்யறதுக்கு உங்களுக்கு தெரியும் 90 டேஸ் மேலே ஆகும் செய்யறதுக்கு ஓகேங்களா. கோடவுன் ரெண்ட்டு, அப்புறமா ஒரு ஒரு ரா மெட்டீரியலும் மூவ் பண்ணுற காஸ்ட்டு, அது இல்லாமல் டேங்கர் காஸ்ட்டு, அதே போல் வந்து labour cost, manufacturing making cost, அந்த எக்யூப்மெண்ட்ஸ் அதெல்லாம் ஆகும். அது இல்லாமல் சேலரி, ஆஃபீஸர் எல்லாமே தான் அந்த 50 ருபீஸில் அடங்குது பார்த்துக்கோங்க. மிச்சம் 50 ருபீஸ் மொத்தமாக டிஸ்ட்ரிபியூட்டர் கொடுத்துருவோம். அப்படின்னும் போது நீங்கள் திங்க் பண்ணுங்க, ஓரளவுக்கு திங்க் பண்ணி பிஸ்னஸ் பண்ணுங்க. நீங்கள் வந்து ஒன்றும் இல்லை, ஒரு ஷாப்புக்கு நீங்கள் ஒரு ஷாப்புக்கு வெறும் மாதம் 3000 ரூபாய் நின்னா போதும் உங்களுக்கு. ஒரே ஒரு கடைக்கு சப்ளை ஃபுல்லாக பண்ணி அந்த மாதம் ஃபுல்லாக உங்களுக்கு 3000 ரூபாய் லாபம் நின்னா போதும். நீங்கள் வெறும் 100 ஷாப் மட்டும் ஆன்போர்டிங் பண்ணியிருந்தா போதும் ஓகேங்களா. ஒரு கடைக்கு 3000 போது 100 ஷாப்புக்கு 3 லட்ச ரூபா மாதம் வரும் ஓகேங்களா. நல்ல பிஸ்னஸ் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் நிறைய பேர் நினைக்கிறீங்க 2 லட்ச ரூபாய்க்கு ஸ்டாக் வாங்கி நம்ம வச்சுக்கிறோம், அதை அப்படியே 4 லட்ச ரூபாய்க்கு நம்ம வித்துடணும் ஓகேங்களா. அப்படின்னும் போது நமக்கு லாபம் வரும் நினைக்கிறீங்க. அது விற்கிறதுக்கு நீங்கள் குறைஞ்சது 3 மாசத்துலேருந்து 6 மாதம், 9 மாதம், 10 மாதம் கூட செலவு பண்ணுறீங்க. ஆனால் ஒரு சில பேர் ஸ்மார்ட்டாக பண்ணுறவங்க என்ன பண்ணுறாங்க, ஸ்டாக் எடுக்கிறாங்க, கடைகளுக்கு சப்ளை பண்ணுறாங்க, மிச்ச நேரம் வந்து மார்க்கெட்டிங் அந்த இது ஸ்டிக்கர் வாங்கி தரதெல்லாம் பண்ணுறாங்க, அழகாக பண்ணிட்டு போகிறாங்க. 1 மந்த்ல 25 ஷாப் பண்ணி அந்த 5000 போனஸ் வாங்கினவங்க இருக்காங்க. அதே போல் 50 ஷாப் பண்ணால் 10,000 போனஸ், 75 ஷாப் பண்ணால் 15,000 போனஸ். அந்த மாதிரி கம்பெனியில் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் ஃபோக்கஸாக அதில் இறங்கி பண்ணுங்க. ஷாப் ஆன்போர்ட் பண்ணுறது தான் நல்ல இது. ஏன்னா ஒரு ஷாப்புக்கு மினிமமாக நீங்கள் 3000 நின்னா, மினிமம் நான் சொல்கிறேன், மினிமம் லாபம் 3000 ரூபா நின்னா கூட 100 ஷாப்புக்கு மாதம் 3 லட்ச ரூபா உங்களுக்கு ப்ராஃபிட் நிற்கும் ஓகேங்களா. அதனால கிளியராக பண்ணுங்க. நீங்கள் வந்து ஃபோக்கஸாக அந்த கடைக்காரங்களுக்கு பர்சன்டேஜ் கொடுக்கணும்னு நீங்கள் யோசிக்கிறீங்க. நம்ம மட்டும் சம்பாதிக்கணும்னா சம்பாதிக்க முடியாது ஓகேங்களா. நம்ம வந்து கம்பெனி வந்து அமேசானில் போட்டிருக்கோம் ப்ராடக்ட் தெரியல, 2 வருஷம் முன்னாடியே போட்டிருக்கோம். எதுக்கு அமேசானை விட்டு எடுத்தோம்னா அமேசானுக்கும் நம்ம பே தான் பண்ணுறோம் ஓகேங்களா. ஆனால் நம்ம வந்து டைரெக்டாக வந்து இது மாதிரி டிஸ்ட்ரிபியூட்டர், டீலர், ஷாப் எல்லாரையும் வச்சு பண்ணாதான் கம்பெனி க்ரோ ஆக முடியும். நம்மளும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும், நம்ம ரொம்ப பிஸ்னஸ்க்கு மன நிறைவாக இருக்கும் கரெக்டுங்களா. நீங்கள் வேற கம்பெனிக்கு கொடுக்கும்போது ஒரு ஆன்லைன் கம்பெனி கொடுக்குறதும் வந்து இப்போ ஆல்மோஸ்ட் கடைங்க ஆர்டர்ஸ் கடைங்களே வந்து நிறைய ஃபீட்பேக் நம்ம கம்பெனிக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, நிறைய பெயிண்ட் கம்பெனிலாம் என்ன பண்ணுறாங்க, பெயிண்ட் ஆன்லைன்லேயே கொடுத்துட்றாங்க கஸ்டமருக்கு. அதே போல் சில கம்பெனி பெயிண்ட் அடிச்சும் கொடுத்துட்றாங்க போயிட்டு, ஓகேங்களா? இப்போ நம்ம ஆர்டர்ஸ்ல வைக்கும்போது அந்த ஓனர்ஸ் கால் பண்ணி நம்ம கம்பெனி சொல்லும்போது உங்கள் மூலியமா ஒரு 50 கஸ்டமர் வந்தாங்க இந்த மாதம், 100 கஸ்டமர் வந்தாங்க, புது கஸ்டமர் எல்லாருமே வரும்போது அவங்களுக்கும் வியாபாரம் இன்க்ரீஸ் ஆகுது. அதனால வந்து அதெல்லாம் கொஞ்சம் நமக்கு ஹாப்பியாக இருக்குது. இந்த சந்தோஷம் நம்மளால மட்டும் இல்லை, டீலர் டிஸ்ட்ரிபியூட்டர் உங்களாலேயும் தான், கரெக்டுங்களா? அதனால எல்லாம் பிஸ்னஸ் எல்லாரும் சேர்ந்து போனால் போகலாம். அதே போல் கஸ்டமர்ஸ்க்கு ப்ராடக்ட் கரெக்டாக கையிலேயே கிடைக்குது, ஒரிஜினல் கிடைக்குது. இப்போ ஆன்லைனில் பண்ணால் ஒரிஜினல் கிடைக்குமான்னு சொல்ல முடியாதுல்ல. அதனால எல்லாருக்குமே ஹாப்பியாக இருக்கும்போது பிஸ்னஸ் நல்லா ஹாப்பியாக பண்ணலாம். அதனால ஃபோக்கஸாக பண்ணுங்க. ஒரு சில பேர் நிறைய அமௌண்ட் கொடுத்து எடுத்து வச்சுக்கிறீங்க, ஆனால் கடைக்கு சப்ளை பண்ண மாட்டீங்க. அது நல்லது இல்லை, பார்த்துக்கோங்க. அதே போல் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்கீங்க, ஷாப்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. அவங்க வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெச் போய் அடுத்த டிஸ்ட்ரிக்டும் சேர்த்து பண்ணுறீங்க, ஓகேங்களா? ஆனால் அது உங்களால் பண்ண முடிஞ்ச லென்த் வரைக்கும் ஓகே. சப்போஸ் நீங்கள் அந்த ஏரியாவில் நிறைய பண்ணிட்டீங்கன்னா அந்த டிஸ்ட்ரிக்டும் நீங்கள் சேர்த்து பண்ணலாம், ஓகேங்களா? அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த டிஸ்ட்ரிக்ட்லேயே வந்து ஒரு சைடில் நீங்கள் பண்ண முடியாத காரணம் இருந்ததுன்னா அங்கே ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் வருவாங்க. யார் கடை ஆல்ரெடி வச்சுட்டாங்களோ அந்த இடத்துல இன்னொருத்தர் போகக்கூடாது. அது வந்து நம்ம கம்பெனியோட ரூல்ஸ் போல மெயின்டைன் பண்ணணும். ஏன்னா ஆல்ரெடி ஒருத்தவங்க பண்ணுற இடத்துல இன்னொருத்தவங்க போய் பண்ணாதீங்க மோஸ்ட்லி. அது வந்து நல்லது இல்லை, உங்களுக்கும் நல்லது இல்லை, அவங்களுக்கும் நல்லது இல்லை. அதனால அப்படி பண்ணாதீங்க. அதே போல் வந்து ஒரு சில பேருக்கு டவுட் இருக்கும், டிஸ்ட்ரிபியூஷன் கேட்கும்போது உங்களுக்கு டவுட் இருக்கும். ஆல்ரெடி வந்து நாங்கள் கடை ஆன்வர்ட்லாம் பண்ணிட்டு இருக்கோம், ஓகேங்களா? சப்போஸ் ஃபியூச்சரில் வந்து கம்பெனி சைட்லேருந்து நீங்கள் சப்ளை பண்ணுவீங்களான்ட்டு. கம்பெனி சைட்லேருந்து சப்ளை பண்ணாலும் அங்கே ஒரு எம்ப்ளாயை போடணும், சேலரி கொடுக்கணும், வேர் ஹவுஸ் எடுக்கணும், வண்டி போடணும், எல்லாமே கம்பெனி சைட்லேயும் செலவு, அதே ஈக்குவல் செலவு இருக்கும். நீங்கள் பண்ணாலும் அதே செலவு இருக்கும். எது அட்வான்டேஜ்னா நீங்கள் பண்ணுறது கம்பெனிக்கு அட்வான்டேஜ். அது ஏன்னா இப்போ வந்து ஒரு சண்டே ஈவினிங் ஒரு 6-7 மணிக்கு ஒரு 2 கடைக்காரங்க வந்து ஒரு 20,000 ரூபாய்க்கு 10,000 ரூபாய்க்கு ஸ்டாக் கேட்குறாங்க அப்படின்னும் போது கம்பெனி சைட்லேருந்து ஒரு எம்ப்ளாயி கால் பண்ணி எடுத்து போய் ஸ்டாக் போடுங்க அப்படின்னு சொல்றதை விட நீங்கள் வந்து அங்கே ஓனர்ஷிப்ல எடுத்து பண்ணும்போது நீங்கள் கண்டிப்பாக போடுவீங்கன்னு கம்பெனிக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும். அதே போல தான் நீங்களும் பண்ணுவீங்க. ஏன்னா நீங்கள் ரெஸ்பான்சிபிள், உங்கள் பணம் போட்டு அங்கே பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னும் போது நீங்கள் வந்து சண்டே ஈவினிங் ஆகட்டும், சண்டே மார்னிங் ஆகட்டும், எப்போ இருந்தாலும் ஸ்டாக் நிற்காம கொடுத்து அந்த கடையை மெயின்டைன் பண்ணிங்கன்ற ஒரே காரணத்துக்காக தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதே போல் வந்து கடை ஆன்போர்ட் பண்ணி பண்ணிட்டு இருக்கீங்க, நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க. அவங்கள வந்து ஒரு சில டிஸ்ட்ரிக்ட்ல வந்து இன்னும் வரலன்னும் போது அந்த இடத்துக்கும் கொஞ்சம் கம்பெனிக்காக நீங்கள் கொடுக்க பாருங்க. ஏன்னா கம்பெனியில் வந்து சம்டைம்ஸ் வந்து நம்ம கொடுக்க முடியும் அங்கே கம்பெனிக்கு. ஆனால் நீங்கள் அங்கே பக்கத்தில் இருக்கும்போது கம்பெனி வந்து அனுப்புறது நல்லா இருக்காதுன்னு ஒரே ரீசனுக்காக தான் உங்களை வந்து அந்த டிஸ்ட்ரிக்ட்க்கு அனுப்ப சொல்கிறோம். அதுவும் உங்களுக்கு ஒரு கடை போல தான், ஓகேங்களா? அதனால அது வரைக்கும் அனுப்புங்க. ஒன்ஸ் அந்த இடத்துல டிஸ்ட்ரிபியூட்டர் வந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் அனுப்ப தேவையில்ல. ஏன்னா நிறைய பேர் வந்து எடுத்து ஸ்டாக் வச்சுக்கிறீங்க, ஆனால் பக்கத்தில் கொடுக்க மாட்டீங்க. அதுதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஏன்னா நீங்கள் கொடுக்காததால வேற ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து அனுப்புறது கம்பெனி அனுப்பாது, ஓகேங்களா? சப்போஸ் வேற யாருமே கொடுக்க மாட்டீங்கன்ற பட்சத்தில் மட்டும்தான் கம்பெனி அங்கேருந்து அனுப்புது, ஓகேவா? அதை புரிஞ்சுக்கோங்க.
அதே போல் டீலர்ஸ், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாருமே வந்து உங்களுக்கு தனியாக ஒரு டீம் இருக்குது கம்பெனியில், டிஜிட்டல் மார்க்கெட்டிங் டீம்னு இருக்குது. அவங்கள நீங்கள் கான்டாக்ட் பண்ண, முறையாக கான்டாக்ட் பண்ண பாருங்கள். உங்களுக்கு அந்த இவ்வளோ நாள் வரைக்கும் அந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் டீம் இருக்குன்னு தெரியுமோ இல்லை தெரியாது, தெரியாதன்றவங்க கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்ககிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா தான் இந்த மாதிரி டிஷர்ட்ஸு, இந்த புதுசாக என்னென்ன வீடியோஸ் பண்ணுறாங்க, அப்புறமா பிஃபோர் ஆஃப்டர் ஃபோட்டோஸு கஸ்டமர்ஸ் அனுப்புவாங்க நம்மளுக்கு. இப்போ பிஃபோர் இப்படி இருந்தது, ஆஃப்டர் இப்படி இருந்ததுன்னு சொல்லி ஃபீட்பேக்லாம் அனுப்புவாங்க. அந்த ஃபோட்டோஸ்லாம் நம்ம வச்சிருப்போம் கம்பெனியில், ஓகேங்களா? அதெல்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. அதே போல் ஸ்டிக்கர்ஸ் ஆகட்டும் எல்லாமே ஷேர் பண்ணுவாங்க. உங்களுக்கு பிஸ்னஸ் எப்படிலாம் க்ரோ பண்ணணுன்றதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க கண்டிப்பாக. அதனால் அந்த டீமை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. டிஜிட்டல் மார்க்கெட்டிங் டீம் பொறுத்த வரைக்கும் 5 டிஸ்ட்ரிக்ட் ஒரு பர்சன் தனியாக இருக்காங்க. அதனால் அவங்கள யூஸ் பண்ணிக்கோங்க நீங்கள். அதே போல் வந்து டீலர்ஸ், டிஸ்ட்ரிபியூஷன் அதெல்லாம் புதுசாக என்கொயரி நிறைய வந்துட்டு இருக்கு. ஒரு சில ஏரியாவில் ஆல்ரெடி வந்து கடைகள்லாம் ஷாப்லாம் வைக்க ஆரம்பிச்சிட்டதால அந்த ஏரியாவில் வந்து திருப்பி இன்னொருத்தர் கொடுக்க முடியாது. அந்த ஒரு காரணத்தால் தான் நம்ம வந்து சில பேருக்கு கொடுக்காம இருக்கோம். அதே போல் வந்து கடை ஆன்போர்ட் பண்ணாமல் ஒரு சில பேர் வாங்கி வச்சுட்டு கடை ஆன்போர்டே பண்ண மாட்டீங்க, இண்டிவிஜுவலாக சேல் பண்ணுறீங்க. அது வந்து கம்பெனிக்கும் நல்லதில்லை, உங்களுக்கும் நல்லதில்லை, பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து கஸ்டமருக்கு வந்து அங்கங்கே பிளேஸில் நேரில் போய் வாங்கி கிடச்சாதான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கரெக்டுங்களா? நீங்கள் வந்து வாங்கி ஒரு டிஸ்ட்ரிக்டில் ஒரே ஒரு இடத்துல வச்சுட்டு அவங்க எங்கே இருந்தாலும் கொரியரோ அப்படின்னா எக்ஸ்ட்ரா அடிஷ்னல் காசோ சொல்லும்போது கஸ்டமருக்கும் எக்ஸ்ட்ரா காசாகும், நமக்கும் வந்து ரீச் கிடைக்காது ப்ராடக்ட். உங்களுக்கும் வந்து ஒரு ஆவரேஜாக 100ல் 20% தான் உங்களுக்கு சேல்ஸ் கன்வெர்ட் ஆகும். அதனால வந்து முடிஞ்ச அளவுக்கு ஷாப் ஆன் ஃபோக்கஸ். அதே போல் வந்து யூடியூப் சேனல்ஸ் யார் இருந்தாலும் ஓகே, நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா வந்து டெமோ பண்ண ட்ரை பண்ணுறோம். அது வந்து சப்ஸ்கிரைபர் இவ்வளோ இருக்கணும் அவ்வளோ இருக்கணும் அப்படிலாம் இல்லை. ஜஸ்ட் நீங்கள் யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்க, வீடியோ எடிட் பண்ண தெரியும், நீங்கள் போஸ்ட் பண்ணணும்னு விரும்புறீங்கன்னா நம்ம பண்ணுவோம். ஏன்னா ஸ்டார்டிங்கில் நம்ம பண்ணதெல்லாம் வெறும் 1500 சப்ஸ்கிரைபர் சேனலில் பண்ணி கொடுத்துருக்கோம், வெறும் 800 சப்ஸ்கிரைபர் சேனல்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம், 500 சப்ஸ்கிரைபர்கள் பண்ணி கொடுத்துருக்கோம். அதே போல் நிறைய பேர் வந்து ப்ராடக்ட் கேட்டு நீங்களா வீடியோலாம் பண்ணியிருக்கீங்க, அவங்களாம் ரொம்ப thanks, பெரிய thanks. நிறைய யூடியூப் சேனலு லிஸ்ட்டு சொல்ல முடியாது, வேணா டிஸ்கிரிப்ஷனில் கூட போடுறேன். மொத்தமாக நிறைய சேனலில் பண்ணியிருக்கீங்க. ஒரு சில சேனல்லாம் பண்ணியிருக்கீங்க. நாங்கள் போய் பார்க்கும்போது ரெக்கமெண்டேஷன் வந்து 2 மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் அந்த வீடியோவை நாங்கள் பார்த்தோம். ஆக்சுவலாக நீங்கள் பண்ணதே எங்களுக்கு தெரியாது. ஆக்சுவலாக நீங்கள் பண்ணும்போது அட்லீஸ்ட் கம்பெனி ஷேர் பண்ணியிருந்தாவது கம்பெனியில் ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா நீங்கள் நிறைய பேர் பண்ணியிருக்கீங்க, அவங்களாம் பெரிய thanks. ஆனால் உண்மையிலேயே ஏன்னா உங்களால் தான் நிறைய ரீச் ஆச்சு எங்களுக்கு. அது இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு நம்மளும் பண்ண பார்க்குறோம். உங்களால் தான் இவ்வளோ தூரம் நாங்கள் வந்திருக்கோம். இப்போ வந்து சீட் பால்ஸ் வைக்க நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். சீட் பால்ஸ்னால் விதை பண்ணி நம்மளால மரம் நட முடியும், ஓகேங்களா? நம்மளால நிறைய மரம் உள்ளே கொண்டு போகலாம். நம்மனா நாங்கள் கம்பெனி மட்டும் இல்லை, கம்பெனி ஸ்டாஃப் ஆகட்டும், டீலர்ஸ், டிஸ்ட்ரிபியூட்டர், ரீட்டைலர்ஸ், வியாபாரிங்க, கஸ்டமர்ஸ் எல்லாருமே சேர்ந்து தான் நம்ம பண்ண போகிறோம். இது ஒரு பெரிய முயற்சியாக எடுத்து கொண்டு வரோம். ஏன்னா ஆல்மோஸ்ட் 40 டிகிரிலாம் போயிடுச்சு டெம்பரேச்சர், கரெக்டுங்களா? அதனால் இது இப்போ நம்ம வச்சாதான் இன்னும் ஒரு 10 வருஷம் அப்புறம் மரங்கள்லாம் இருக்கும், ஓகேங்களா? அதனால் ட்ரை பண்ணியிருக்கோம், பார்ப்போம். ஆல்ரெடி 2 இயர்ஸ் முன்னாடி நம்ம ட்ரை பண்ணோம் வேறு சேனலில், ஆனால் முடியல. அப்போ வந்து சோர்ஸ் இல்லை நமக்கு. இப்போ வந்து நம்ம பண்ணியிருக்கோம். வேணா அந்த வீடியோ லிங்க் கூட நம்ம இந்த வீடியோ கீழே போடுறோம், நான் பாருங்கள். வேறு சேனலில் பண்ணோம், பார்ப்போம், எல்லாமே சேர்ந்து பண்ணுவோம். இதுக்கு ஒத்துழைங்க. நன்றி.
நிறைய கஸ்டமர்ஸ் வந்து டெமோ வந்து எங்களுக்கு பண்ண முடியுமா, யூடியூப் சேனல் மட்டும் தான் பண்ணுவீங்களான்னு கேட்குறீங்க. ஆக்சுவலாக வந்து எல்லா ஏரியாலையும் நாங்கள் டெமோலாம் பண்ண ட்ரை பண்ணுறோம். நீங்கள் ஒரு டெமோ பண்ணணும்னாலே நம்ம இங்கேருந்து ட்ராவல் பண்ணி போயிட்டு அவங்க இடத்துல இருந்து அந்த இடத்துல க்ளீன் பண்ணி முடிக்கணும். ஏன்னா டெமோ பண்ணுறது ரொம்ப கஷ்டம், நீங்களே க்ளீன் பண்ணுறது ஈஸி. ஏன்னா டெமோ பண்ணுறது வந்து டைம் இருக்காது. நாங்கள் நைட்டு ஊற வச்சு காலைல க்ளீன் பண்ணுறப்பெல்லாம் டைம் இருக்காது. ஆனால் வீட்டில் பண்ணுறவங்க ஈஸியாக ஊற வச்சுட்டு அவங்க வேறு வேலை பார்க்கலாம். ஆனால் டெமோ அப்படி இல்லை, 1 hour 2 hour நாங்கள் முடிச்சுட்டு நம்ம கிளம்பணும். ஓகேங்களா? மேக்ஸிமம் வீடியோ அங்கே போய் அரேஞ்ச் பண்ணுறதுக்கே ஒரு half an hour போயிடும். அப்புறம் க்ளீனிங் ஒரு half an hour, அதுக்கப்புறம் முடிச்சதுக்கப்புறம் ஒரு half an hour, அங்கேருந்து ட்ராவல் பண்ணி வெளில வரதுக்கு ஒரு half an hour, almost 2 ஹவர்ஸ்க்குள்ளே எல்லாத்தையும் முடிச்சுட்டு வெளில வரணுன்னும் போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதுதான், அதனால தான் டெமோ வந்து ஒரு டெமோ வந்து மேக்ஸிமம் 3 நாளைக்கு ஒரு டெமோ தான் எங்களால் பண்ணவே முடியுது. அது இல்லாமல் ப்ரொடக்ஷன் பார்க்கணும், மார்க்கெட்டிங்கை பார்க்கணும், காம்படிட்டர் என்னெல்லாம் நடக்குது அதெல்லாம் பார்க்கணும். அதனால டைம் கொஞ்சம் இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் ஏதாவது ஒரு அனாதாசிரமம், அப்படி இல்லைன்னா ஓல்டேஜ் ஹோம், அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு பப்ளிக் டாய்லெட் அந்த மாதிரி ஏதாவது சொன்னீங்கன்னா கம்பெனிலேருந்து பண்ண முடிஞ்சா பண்ணலாம், ஃப்ரீயாகவே பண்ணி கொடுக்கலாம் வந்து. அது நீங்கள் கம்பெனிக்கு அப்ரோச் பண்ணுங்க. நீங்கள் உங்கள் ஏரியாவில் சப்போஸ் ஒரு கிணறை க்ளீன் பண்ணணும், இல்லை ஏதாச்சும் ஒன்று எங்களால் பண்ண முடிஞ்சதை பண்ண நான் ரெடியாக தான் இருக்கணும் நம்ம சேனலில். அது கொஞ்சம் இம்ப்ளிமெண்ட் கொஞ்சம் கொஞ்சம் லேட்டாக இருக்குது. ஏன்னா நமக்கும் டைம் வேணும்ல ஃபுல்லாக ஃபுல், ஏன்னா ட்ராவல் பண்ணி எல்லாமே பார்க்கணும். ஏன்னா ஒரு பெங்களூர் போய் வீடியோ பண்ணணும்னு போனாலே ஒரு நாள் நைட்டு போயிடும் ட்ராவலுக்கே, கோயம்புத்தூர் போனாலும் ட்ராவலுக்கு போயிடும். அதனால ஏன்னா அங்கேருந்து மூவ் ஆகி மூவ் ஆகி போகணும்ல, அதனால அதெல்லாம் பார்த்து தான் பண்ண முடியும். முடிஞ்ச அளவுக்கு பண்ண பார்க்குறோம். கம்பெனியில் வந்து கிளீனிங் சர்வீஸ் இல்லை, அதை மட்டும் கிளியராக தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா கம்பெனியில் வந்து கிளீனிங் கெமிக்கல்ஸ் மட்டும் தான் சேல் பண்ணுறோம். நம்ம EarthMusk எர்த்எட்ஸ் தான் சேல் பண்ணிட்டு இருக்கோம். சில பேர் டீலர்ஸ் வந்து கிளீனிங் பண்ணுறாங்க, அது வந்து அவங்களோட பர்சனலாக வச்சு பண்ணுறாங்க தவிர கம்பெனி சைட்லேருந்து கிளீனிங் சர்வீஸ் இல்லை. அதே போல் வந்து ஒரு சில கடைகளில் வந்து எம்ஆர்பிக்கு மேலே விற்கிறீங்கன்னு சொல்லி வருது. அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு ஒரு மார்ஜின் கொடுத்துருக்காங்க, எம்ஆர்பிக்கு மேலே விற்கிறீங்கன்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஒரு சில கடைகளில் எம்ஆர்பி அப்படியே கீழே விற்கிறீங்க, அது வந்து அவங்க ஹோல்சேல் ஷாப் பண்ணுறதால நீங்கள் பண்ணுறீங்க ஓகே. ஆனால் எம்ஆர்பி மேலே விற்கிறது வந்து கஸ்டமர் சைட்லேருந்து ஒரு இமேஜ் எடுத்து நமக்கு கம்பெனி அனுப்பும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. 100 ருபீஸ் ஹெச்எஸ்ஆர் வந்து 120, 125, 130 தான் விற்கிறாங்க. அது மாதிரி கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா எம்ஆர்பி ரேட்டுக்கு போய் ரீச் ஆகணும். அப்படிதான் நீங்கள் லார்ஜ் வால்யூம் பாருங்கள், எம்ஆர்பி ரேட்டுக்கு கஸ்டமர் வாங்கினாங்கன்னா அவங்க போய் ரெஃபர் பண்ணுவாங்க, கரெக்டுங்களா? நீங்கள் சப்போஸ் அதிகமாக சொன்னீங்கன்னா உங்கள் கடையை வந்து கம்பெனியில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வேறு ஏதாவது பாயிண்ட் தேடி போகிறாங்க. அந்த 20 ருபீஸ் 25 ருபீஸ் அவங்க மேட்டர் இல்லை, ஆனால் சீட் பண்ணுறாங்கன்னு ஃபீல் பண்ணுறாங்க கஸ்டமர். அதனால் பார்த்துக்கோங்க, அதையும் பார்த்துக்கோங்க. தமிழில் நிறைய வீடியோ பண்ணிட்டோம். கன்னடா வீடியோ அப்படின்னா இங்கிலீஷில் பண்ணணும் அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கீங்க. நாம வந்து தமிழ் யூடியூபர்ஸை ரீச் பண்ணுறது ஈஸியாக இருக்குது. ஏன்னா நம்ம வீடியோ பார்க்குறாங்க, அவங்க சப்ஸ்கிரைபருக்காக நம்ம ரீச் பண்ணி கூப்பிட்றாங்க, நம்மளும் போய் லைவ்ல டெமோ பண்ணி காமிக்கிறோம், அது ஈஸியாக இருக்குது. கன்னடாலையும் ஒரு 3-4 யூடியூபர்ஸ் கூப்பிட்டாங்க, நம்ம போய் பண்ணோம், ஓகேங்களா? பண்ணியாச்சு.
We focus on other language also, in Telugu and Malayalam also we try to focus, but we ought to reach YouTubers in Telugu and Malayalam. That's why in delaying in other language. அதே போல் கம்பெனி சைட்லேருந்து நிறைய வீடியோஸ்லாம் பண்ணிட்டு இருக்கோம். ஆல்மோஸ்ட் தமிழ்நாடு ஃபுல்லாகவே எல்லாமே பண்ண ஆரம்பிச்சு. நிறைய தமிழ் சேனலில் வீடியோஸ் இருக்குது. கன்னடா சேனலில் ஒரு நாலஞ்சு சேனலில் பண்ணியிருக்கோம். அதே போல் ஆந்திராவில் ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம் தெலுங்குல. அதுக்கப்புறம் மலையாளத்தில் ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இப்போ வந்து ஃபோக்கஸ் வந்து தமிழ்நாடு நிறைய வீடியோ பண்ணியாச்சு. இப்போ வந்து கர்நாடகாவில் இருக்க டிஸ்ட்ரிபியூட்டர் ஆகட்டும், ஆந்திராவில் இருக்க டிஸ்ட்ரிபியூட்டர் ஆகட்டும், கேரளாவில் இருக்கவங்க ஆகட்டும், அங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்ட்ரிபியூட்டர் டீலர்ஸ் தான் வந்திருக்காங்க. அங்கே வந்து ஃபோக்கஸ் பண்ணி வீடியோ பண்ணணுன்றதால அந்த சேனலில் வீடியோ பண்ணணும், அவங்களுக்கும் டைம் கொடுக்கணுன்றதால தமிழில் கொஞ்சம் வீடியோஸ் கம்மியாக இருக்கும். ஆனால் ஆல்மோஸ்ட் ஒரு 3 வீடியோ 4 வீடியோ மந்த்லி வந்துடும். ஓகேங்களா? இப்போ டிஸ்ட்ரிபியூஷன் டீலர்ஷிப்லாம் நிறைய என்கொயரி வருது. ஆல்ரெடி வந்து ஷாப்ஸ் ஆன்போர்ட் பண்ணிட்டு ஏரியாவில் நம்ம கொடுக்குற ஐடியா இல்லை. அது இல்லாமல் ஒரு சில ஏரியாவில் வந்து 20 ஷாப் 25 ஷாப் பண்ணிட்டாங்க ஆல்மோஸ்ட். அவங்க வந்து இப்போ பண்ணிட்டு இருக்கிறதுக்காக நம்ம டைம் கொடுத்துருக்கிறதால ஓகே நம்ம கொடுத்துருக்கோம். ஒரு சில டிஸ்ட்ரிக்ட்ல வந்து இன்னும் ஷாப்பே ஆன்போர்ட் பண்ணாமல் இருக்கு. அதனால வந்து அந்த ஏரியாவில் வந்து அவைலபிள் இருக்கு. அப்படி இருந்தாலும் நீங்க வந்து ப்ராடக்ட் கேட்குறீங்க முதல்ல யூஸ் பண்ணி பார்க்கணுன்ட்டு. நம்ம கம்பெனி சைடு பொறுத்த வரைக்கும் சிங்கிள் சேல் கூட நம்ம கம்பெனி சைடுலேருந்து பண்ண மாட்டாங்க. எல்லாமே வந்து சப்போஸ் அந்த ஏரியாவில் பாயிண்டே இல்லை, வாங்குறதுக்கு அவைலபிள் இல்லைன்னா கூட கொரியர் ஃபெசிலிட்டி பக்கத்து டிஸ்ட்ரிக்ட் தான் நம்ம கொடுப்போம். கம்பெனி சைடில் வந்து என்னன்னா ஒரு சேல்ஸ் கூட கம்பெனி சைடில் பண்ண மாட்டோம். ஏன்னா எல்லா ஏரியாவிலையும் சேல்ஸ் பண்ணுறதுக்கு இருக்காங்கன்னும் போது கம்பெனி சைட்லேருந்து கொரியர் பண்ண மாட்டோம். அந்த ஒரு ரீசனுக்காக தான் நீங்கள் டீலர்ஷிப் டிஸ்ட்ரிபியூஷன் கேட்டால் கூட அந்த ஏரியாவில் எங்கே அவைலபிள் இருக்கோ அவங்ககிட்ட வாங்கி யூஸ் பண்ணுங்க. ஒன்ஸ் நீங்கள் சாட்டிஸ்ஃபை ஆயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் பிஸ்னஸ் எடுத்து பண்ணலாம்னு சொல்லி சொல்கிறோம். ஏன்னா உங்களுக்கு ப்ராடக்ட் பிடிச்சாதான் நீங்கள் பண்ண முடியும். அந்த ஒரு கான்செப்டாக தான் நம்ம சொல்கிறோம். EarthMusk company சார்பாக டீலர் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்லாம் நம்ம எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. கடைக்கு தான் போகிறீங்கன்னா நம்ம சீட் பால் சொல்லியிருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா சீட் பால் பாருங்க. சீட் பால் சாம்பிள் இது. பெருமூங்கில், மூங்கில் மரம், அது தண்ணி நிறைய வரா போல மரம் தான் நம்ம வச்சிருக்கோம். எல்லா சீட் பால்ஸும் கடைகளில் ஷாப்ல விற்க போகிறோம் நம்ம. ஓகேங்களா? ஷாப்ல வந்து பில் பே பண்ணுவாங்கல்ல, அதுக்கிட்ட வச்சு நம்ம ஃப்ரீயாக கொடுக்கலாம் கொடுக்குறோம். அதுக்கு முக்கிய காரணம் வந்து கஸ்டமரும் டீலர் டிஸ்ட்ரிபியூட்டர் அந்த வியாபாரிகள் இருக்காங்க, கடைக்காரங்க, அவங்க தான் முக்கிய காரணமே. இதை கண்டிப்பா இங்கிருந்து அங்கே கொண்டு போய் சேர்க்கறதுக்கு கண்டிப்பா எல்லாரும் ஒத்துழைப்பீங்க நான் நம்புறேன். அதே போல வந்து இப்போ பாத்தீங்கன்னா டிஷர்ட்ஸ் ஆல்ரெடி கொடுத்துருந்தோம். இப்போ வந்து நிறைய பேர் வாங்காம இருக்கீங்க. வாங்கி கடையில வேலை செய்யறவங்களுக்கு கொடுக்க சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? இதோ இப்போ போட்டாச்சு, இதை வந்துருச்சு பாருங்க ஃபுல்லா. இது வந்து இப்போதைக்கு கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கோம். இன்னும் நம்ம கூட நிறைய இருக்கு டிஷர்ட்ஸ். ஓகேங்களா? அதே போல வந்து பிஃபோர் ஆஃப்டர் ஸ்டிக்கர்ஸ் சொல்லியிருந்தீங்க கடையில ஸ்டிக் பண்றதுக்கு, அதுவும் எடுத்து வச்சாச்சு. இது பாருங்க, ஸ்டிக்கர்ஸ் நிறைய இருக்கு. ஓகேங்களா? அதை கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கோம். அந்த பேக்கிங்ல உங்க எல்லாருக்குமே வேற ஸ்டாக் போடும்போது வரும் உங்களுக்கு. ஆனா வேணும்னு சொல்லி டீலர்ஸ் டிஸ்ட்ரிபியூட்டர் கேர் சப்போர்ட் இருக்காங்களா அவங்ககிட்டயோ இல்லைன்னா டிஜிட்டல் மார்க்கெட்டிங் டீம் இருக்காங்களா அவங்ககிட்டயோ நீங்க சொன்னீங்கன்னா தான் உங்களுக்கு கொரியர் பண்ணுவாங்க இண்டிவிஜுவலா. ஓகேவா?
இந்த ஸ்க்ரீனில் தெரியுற இந்த 7449192508 இந்த நம்பருக்கு நீங்கள் எந்த மாவட்டம், எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்டோட பேர் மட்டும் எடுத்து அனுப்பிச்சா போதும். வாட்ஸ்அப்பில் மெசேஜில் உங்களுக்கு உங்கள் மாவட்டத்தில் எங்கெல்லாம் கிடைக்கும்ன்ற அட்ரஸ், ஃபோன் நம்பர் லிஸ்ட் வந்துடும். அதில் நியர்பை எதுன்னு பார்த்து நீங்களே வாங்கிக்கலாம்.